இப்போ நம்ம தக்காளி சாஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீட்லேயே நம்ம இது செய்யலாம். ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நம்ம ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்குறோம். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு வேக வச்சு நம்ம இதை வந்து ஆற வச்சு சாஸாக ரெடி பண்ணிக்கலாம். இது நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வந்து ப்ரெட்டுக்கு, தோசைக்கு இந்த மாதிரிலாம் கூட இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து அந்த காம்பு பகுதி வந்து எடுத்துடலாம். அது கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்குது, அது நம்ம அதை சேர்த்துக்கவும் வேண்டியதில்லை. அதை கட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து தக்காளி வந்து முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம ஒரு குண்டாவில் போட்டு நம்ம வந்து தக்காளியை போட்டுட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நம்ம இதை வந்து ஆற வச்சு நம்ம மறுபடியும் மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டி மறுபடியும் அதை வந்து நம்ம வந்து அதை செய்யணும். அதை எப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சாஸ்லாம் வந்து நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு ஒரு பாட்டில்லையோ இல்லை ஏதாவது ஒரு டிஃபன் டப்பாலையோ இல்லை நம்ம போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்து இதில் வந்து வினிகர் எதுவும் சேர்த்துக்கல. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன்றும் கெடாது. வினிகர் சேர்க்காம நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம காலையில் சாயங்காலம் ப்ரெட்டுக்கு ஏதாவது நம்மளுக்கு பசங்களுக்கு டக்குன்னு ஸ்நாக்ஸ் தேவை வேணும் அப்படின்னா நம்ம இதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கும் கூட இதை தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம நல்லா இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா நல்லா வடிச்சுக்கணும். இதை வந்து நம்ம இதை அதில் வந்து நல்லா பாத்திரத்தில் வச்சு நல்லா நம்ம வடிச்சிட்டு நம்ம அதில் வந்து திப்பி திப்பியாக அந்த அதோட தோல்லாம் இருக்கும். தோல் விதை நல்லா அரையாமல் இருக்கிறதெல்லாம் தான் அதுக்காக தான் நம்ம வடிக்கிறது. நம்ம நல்லா வடிச்சிட்டு இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நல்லா மறுபடியும் நல்லா அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். சூடு பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லா திக்காக வரும். நம்ம வந்து காரத்துக்கு உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். நல்லா ஒரு ஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்தேன் கொஞ்சம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து புளிப்புக்கு நல்லா கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் அப்போ தான் அந்த சாஸ் நல்லாயிருக்கும். சர்க்கரை வந்து நல்லா அளவு வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும். நான் இதில் வந்து இந்த ஸ்பூன் சின்ன ஸ்பூனுங்க 2 வாட்டி போட்டேன். நீங்கள் இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் மறுபடியும் நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் உப்பும் கொஞ்சம் சர்க்கரையும் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம். மிளகாத்தூள் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக சேர்த்தா போதும். நம்மளுக்கு வந்து காரத்துக்கு கொஞ்சம் வர மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம கலர் ஒன்றும் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் லைட்டாக இருக்கும். நம்ம நல்லா திக்காகிறப்ப வந்து நல்லா கலர் வந்துடும்.
நம்ம இதை வந்து நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக, ரொம்ப காரம் இல்லை, நல்லா அது ஒரு புளிப்பு, காரம், இனிப்பு, உப்பு எல்லாமே நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் அளவுக்கே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ பசங்கள்லாம் வந்து ப்ரெட்டுக்கு இந்த மாதிரி சாஸ் தான் வேணுங்கிறாங்க. நம்ம வந்து கடையிலே எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறத விட நம்ம இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு நம்ம வச்சுட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது, ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. பசங்க கொஞ்சம் நிறையா சாப்பிட்டாலும் ஒன்றும் தொந்தரவு இல்லை. நம்ம சப்பாத்திக்கும் கூட தொட்டுக்கலாம். சப்பாத்தி, ப்ரெட்டு, தோசை இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம இந்த கெச்சப் சாஸு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நல்லா கொஞ்சம் அது நல்லா சுண்டி வரப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். நம்ம இந்த மாதிரி தட்டில் விட்டு பார்த்தோம்னா அது வந்து அவ்வளோக்கா நல்லா ஒட்டி அப்படியே இருந்துச்சு ஒரு இடத்துல. அந்த மாதிரி நம்ம இது பண்ணணும். நம்ம இந்த மாதிரி இது பண்ணாலும் அந்த சாஸ் நம்ம எப்படி கடையில் வாங்கினா எப்படி திக்காக இருக்கோ அந்த மாதிரி இது இருக்குது. நம்ம இப்போ இது நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து நீ சாப்பிட்றது. நம்ம இதை வந்து ப்ரெட்டில் தடவி நம்ம இதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குறத விட இது நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் கூட நம்ம பேக் பண்ணி அதை வர்றதுக்கு நாளாகி மறுபடியும் அதனுடைய கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் மாறும். நம்ம இது ஃப்ரெஷ்ஷாக நம்ம வேணுங்கிறப்ப உடனே நம்ம செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே ஃப்ரூட் ஜாம் செய்கிறது எப்படி இதெல்லாம் நம்ம போட்டிருக்குறோம். நீங்கள் அதெல்லாம் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் கடையிலே வாங்கி கொடுக்குறத விட நம்ம முடிஞ்ச வரையில் வீட்டில் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் ஈஸியானது தான். கொஞ்சம் ட்ரை பண்ணோம்னா நம்மளுக்கு எல்லாமே ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இப்போ சூப்பரான ப்ரெட் சாஸ் நம்மளுக்கு ரெடி.